Praise the Lord. ஆண்டவருக்கு மகிமை. இந்த நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட காலை நேரத்துக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன், உங்களை வாழ்த்துகிறேன். எபேசியர் நாலாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். கர்த்தருடைய நாமத்திற்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று. கர்த்தருக்கு மகிமை. நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று. விசுவாசிகளே, உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் உங்களை மீட்கப் போகிறார் ஒரு நாளிலே. நம் எல்லாரையும் ஆண்டவர் ஒரு மீட்பின் நாளை முன் குறித்திருக்கிறார். அந்த மீட்பின் நாளிலே சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் என்று நாம் அந்த மீட்பை குறித்து படிக்கிறோம் ரோமர் நிருபத்திலே. சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம். அன்பு சகோதர சகோதரிகளே, சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரத்துக்காக ஸ்தோத்திரம். சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் என்று அது அழைக்கப்படுகிறது. கர்த்தருக்கு மகிமை. நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற, மீட்கப்படும் நாளுக்காக ஆண்டவர் ஒரு முத்திரையை கொடுத்திருக்கிறார். நீங்கள் மீட்கப்படும் நாளுக்காக, நான் மீட்கப்படும் நாளுக்காக, நம்மை மீட்கப் போகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நம்மை மீட்க வந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். மீட்கப்படும் நாள், மீட்பின் நாள் ஒன்று இருக்கிறது இல்லையா? உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த மீட்பின் நாளுக்காக ஆண்டவர் மீட்கப்பட்டவர்களுக்கென்று முத்திரையாக ஒரு பரிசுத்த ஆவியை கொடுத்தார். முத்திரை. ஆண்டவர் நம்மை சீல் பண்ணி இருக்கிறார். Praise the Lord. ஆ, ஒரு அட்ரஸ் எழுதுறாங்க. ஒரு நீங்க ஆன்லைன்ல ஒரு ஆர்டர் போடுறீங்க, ஒரு அமேசான்ல ஒரு ஆர்டர் போடுறீங்க, இல்ல வேற கம்பெனியில ஆர்டர் போடுறீங்க, உங்க வீட்டுக்கு அதை எடுத்துட்டு வராங்க. காரணம் என்ன தெரியுமா? அதன் மேல் உங்களுடைய விலாசம் குத்தப்பட்டிருக்கிறது. அந்த கவர்ல உங்களுடைய விலாசம் தான் அச்சடி அச்சடிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் விலாசம் அதில் அச்சடிக்கப்பட்டிருப்பதனால் அது உங்கள் வீட்டிற்கு சொந்தமானது என்று அவர்களுக்கு தெரியும். ஆகவே அதை உங்கள் வீட்டிற்கு கொண்டு வருகிறார்கள். உங்கள் கையிலே தான் அதை ஒப்படைக்கிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது அதன் மேல் என்ன முத்திரை குத்தப்பட்டிருக்கிறதோ அது அந்த இடத்திற்கு சொந்தமானது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். என் மேல் உங்கள் மேல் ஒரு முத்திரை குத்தப்பட்டிருக்கிறது.
என்ன முத்திரை? பரலோக முத்திரை. அந்த பரலோக முத்திரை தான் பரிசுத்த ஆவி. அல்லேலூயா. பரலோக முத்திரையை ஆண்டவர் நம்மேல் பதித்திருக்கிறார். அந்த முத்திரையை நம்மேல் பதித்தவர் அன்றைக்கு பார்வோன் என்ன செய்தார்? யோசேப்பை உயர்த்தின போது அந்த உயர்வுக்கு அடையாளமாக யோசேப்பு தான் எல்லாவற்றுக்கும் மேலானவன் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக யோசேப்பின் கைகளிலே ஒரு முத்திரை மோதிரத்தை போடுகிறார். இந்த அர்த்தம் என்ன? எகிப்திலே இனிமேல் உனக்கு எல்லா அதிகாரமும் இருக்கிறது, நீ தான் எகிப்தின் ராஜா, இந்த முத்திரையை நீ பயன்படுத்தி கொள்ளலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அதுபோல பரலோகத்தின் தேவன் நம்மேல் ஒரு முத்திரையை போட்டிருக்கிறார். அந்த முத்திரை என்ன? பரலோகத்தின் முத்திரையாகிய பரிசுத்த ஆவி. அந்த பரிசுத்த ஆவியை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். தேவன் கொடுத்ததான பரிசுத்த ஆவிக்காக தேவனை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். தேவன் கொடுத்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்திற்காக தேவனை நான் துதிக்கிறேன். தேவன் கொடுத்த பரிசுத்த ஆவியின் வல்லமைக்காக தேவனை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். தேவன் கொடுத்த பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னத்துக்காக தேவனை நான் ஸ்தோத்திரிக்கிறேன் இந்த வேளையிலே. ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை. மீட்கப்படும் நாளுக்காக ஆண்டவர் அதை ஒரு முத்திரையாய் கொடுத்தார். முத்திரை போட்டார். இனி நாம வேற எந்த இடத்துக்கும் போக முடியாது. நாம் எல்லாரும் ஒரு இடத்த நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமா, ஏரோப்ளேன்ல ஏறும்போது கூட பாருங்களேன், நீங்க எந்த ஃப்ளைட்டில் ஏறுறீங்களோ அந்த ஃப்ளைட்டு டேகை அந்த நீங்க லக்கேஜை போடும்போது அந்த ஃப்ளைட் டேகை போட்டு ஒட்டி அதில் அவங்க அந்த சிம்பிள் எல்லாம் போட்டு கொடுத்துட்றாங்க நம்ம கையில், இல்லையா? அந்த ஃப்ளைட்டு அந்த லக்கேஜ் எடுத்துக்கொண்டு போய் ஏற்றுறவர் அது மலேசியாவுக்கு போகிற ஃப்ளைட்டாக இருக்குதுன்னா அதில் கரெக்டாக அந்த டேக்கில் எல்லாம் இருக்கும். அவர் மலேசியாவுக்கு போகிற ஃப்ளைட்டில் தான் கொண்டு போய் ஏற்றுவார். அதை அமெரிக்காவுக்கு போகிற ஃப்ளைட்டில் கொண்டு போய் ஏற்ற மாட்டார். ஏன்னா அந்த டேகு அதை சொல்லி கொடுக்குது. நமக்கு ஒரு டேக் இருக்குது, ஹோலி ஸ்பிரிட் தான் அந்த டேகு. பரிசுத்த ஆவியானவரை தேவன் நம்ம கொடுத்துருக்கிறாரு. நம்ம பரலோகத்துக்கு போவோங்கிறது அதுதான் நிச்சயமாக இருக்கிறது, அதுதான் உறுதியாக இருக்கிறது. பரலோகத்திற்கு நாம் போவோம் என்பதற்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த நிச்சயத்துக்காக, உறுதிக்காக ஆண்டவர் இந்த வேளையிலே நான் ஸ்தோத்திரிக்கிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அந்த நிச்சயத்தையும் உறுதியும் உடையவர்களாய் நீங்கள் இருக்கிறீர்களா? பரலோகம் நம்முடைய வீடு. அங்கே நாம் போவதற்கு ஆண்டவர் முத்திரையாக நமக்கு பரிசுத்த ஆவியை தந்திருக்கிறார். பரிசுத்த ஆவியை நமக்கு முத்திரையாய் தந்த அந்த பரலோகத்தின் தேவனுக்கே எல்லா மகிமையும் கனத்தையும் ஸ்தோத்திரத்தையும் நான் செலுத்துகிறேன். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் தாமே உங்களோடு இருப்பாராக, பெரிய காரியங்களை செய்வாராக. மீட்கப்படும் நாளுக்காக முத்திரையாய் பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை வாழ்க்கையில துக்கப்படுத்த வேண்டாம்.
ஆவியானவரை துக்கப்படுத்தாதீர்கள். ஆவியை துக்கப்படுத்தாதீர்கள். ஆவியானவரை துக்கப்படுத்த விடாதீர்கள். ஆவியானவர் துக்கப்படக்கூடிய எந்த காரியத்தையும் செய்யாதீர்கள். ஆவியானவர் துக்கப்படக்கூடிய எந்த பேச்சையும் பேசாதீர்கள். ஆவியானவர் துக்கப்படக்கூடிய எந்த வழியிலும் செல்லாதீர்கள். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவி எங்களுக்கு தந்த பரலோகத்தின் தேவனுக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, உம்முடைய ஆவியை நாங்கள் எந்த ஒரு வகையிலும் துக்கப்படுத்தாமல் எங்களை நீர் காத்து கொள்ளும்படி ஜெபிக்கிறோம். சாட்சியாய் நிறுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே முத்திரையை பெற்றவர் ஜனம் நாங்கள், முத்திரை பெற்ற ஜனம். அதற்காக ஸ்தோத்திரம். ஆமேன், ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.